எவ்வளவோ பேர் இருக்கும்போது எதுக்கு கம்பீரை சூஸ் பண்றாங்க நம்முடைய BCCI? அதுவும் இவங்களா போய் ஐயா நீங்க அப்ளை பண்ண வேணாம், நானே உங்ககிட்ட வரேன் அப்படின்னு எதனால இவங்க போறாங்க அப்படின்னு பல பேர் பல விஷயங்களை யோசிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேட்ஸ்மேனா India வுக்கு எத்தனை டெஸ்ட் செஞ்சுரி போட்டிருப்பாரு இவரு, இவர் என்ன ஹையஸ்ட் ரன் ஸ்கோரா, சச்சினை விட பெரிய ஆளா இப்படின்னு நம்ம பல விதங்கள்ல முதல்ல யோசிக்கிறத தவிர்த்துருணும். இப்ப நீங்க ஒரு கேப்டனை சூஸ் பண்றீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். இவர் வந்து கேப்டன்சி என்னப்பா பண்ணிருக்காரு, இவரால ஒரு கேப்டனா இருக்க முடியுமாப்பா, இது பண்ண முடியுமா, அதை பண்ண முடியுமா, இவ்வளவு அடிச்சிருக்காரா, அவ்வளவு அடிச்சிருக்காரா, இவரோட அவ்வளவு ரன்னை பீட் பண்ணிருக்காரா, இந்த பெர்ஃபார்மன்சஸ் எல்லாம் நம்ம அதில் பார்க்கலாம். பட் கோச்னு பார்க்கும்போது நீங்க அதை விட இன்னும் சூப்பரா தானே பார்க்கணும் அப்போ அப்படின்னு யோசிக்க கூடாது. கோச்சுக்கு நீங்க அவங்களுடைய ஸ்கில்ஸ் எல்லாம் தாண்டி, அவங்களுடைய நம்பர்ஸ் என்ன காட்டுதுங்கிறதெல்லாம் தாண்டி, அவங்களுடைய record of being authoritative authoritative அதாவது ஒரு இடத்துல நீ வா நான் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி அந்த ரிசல்ட்ஸை யார் கொடுத்து காட்டுறா, இவ்வளவுதான் பார்க்கணும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ஒரு ட்ராக் ரெக்கார்ட் இருக்குது நம்முடைய Gautam Gambhir கிட்ட. கௌதம் கம்பீரோட இந்த கோச்சாக இந்திய அணிக்கு வர்றதுக்கு அவர் வந்து ஐயா வாங்கன்னு அவங்களே அழைப்பிதழ் விடுற அளவுக்கு என்ன ட்ராக் ரெக்கார்டை வச்சிருக்காரு, அதை தான் பார்க்க போறோம் வை GAMBHIR அப்படிங்கிற இந்த வீடியோல. ஸோ கம்பீரை எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அது எங்கிருந்து ஆரம்பிக்குது. நம்பர் ஒன், அவர் வந்து இந்தியன் வேர்ல்டு கப் வின்னிங் டீம்ல இருந்தக்கூடிய ஒரு வீரர். அதாவது இருமுறை இரண்டாயிரத்தி ஏழுல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புடைய வின்னிங் டீம்ல இருந்தாரு, இரண்டாயிரத்தி பதினொன்னு வேர்ல்டு கப் வின்னிங் டீம்ல இருந்தாரு. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்களே, அவர் ஏன் அப்படின்னா இவருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுல இது ஒரு காரணம், இதுவும் ஒரு ஆடட் வேல்யூ அவருடைய அந்த ஒரு மகுடத்துல இதுவும் இன்னொரு ஒரு இடம் அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது அவர் வந்து GAMBHIR வந்து ரெண்டு T twenty T twenty world கப்லையும் fifty over world cup ரெண்டுத்துலையுமே finals நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி ஹை ப்ரெஷர் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண நிறைய இடங்கள்ல ரொம்ப ப்ராலிஃபிக்கான பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்த ஒரு பேட்ஸ்மேனுங்கிறது இவருடைய பாயிண்ட் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, கௌதம் கம்பீருடைய இந்த மகுடத்துல கூடியது என்ன அப்படின்னா ஐபிஎல் கேப்டன்சி. கேகேஆர் வச்சு கேப்டன்சியில் அவர் அடிச்ச அந்த கப்ஸ், அதாவது கேகேஆர் மாதிரி ஒரு அணி வந்து ஆரம்பத்துல இருந்தே இரண்டாயிரத்தி ஏழுல ஆறு இரண்டாயிரத்தி எட்டுல ஆரம்பிச்சப்பயே இவங்கெல்லாம் கப்படிக்கிற டீம்பா அப்படின்னு எல்லாரும் பேசினாங்க. ஷாருக் கானோட டீம்ங்கிறதெல்லாம் தாண்டி உள்ள இருந்த வீரர்கள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே அசந்து போயிருவீங்க. மொத்த மேட்ச்லயே வந்துட்டு அடிச்ச செஞ்சுரி பிரெண்டன் மெக்கலம் நூத்தி ஐம்பது போட்டதெல்லாம் யாராலையும் மறக்க முடியாது. அந்த மாதிரி கேகேஆர் வந்து ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனரி டீமா பார்க்கப்பட்டாங்க. அந்த டைம்ல அவங்க டீம் தான் மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் ஆன் பேப்பர். நீங்க பாத்தீங்கன்னா அவங்க டெக்கன் சார்ஜஸ் இவங்கெல்லாம் தான் அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய டீம்ஸ். சோ அப்படிப்பட்ட கேகேஆர் டீம் கப்பே அடிக்காம இருந்தது எங்க மாறுது அப்படின்னா கௌதம் கம்பீரோட கேப்டன்சில தான் கப்படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் அவர் வச்சிருக்கிறது. இங்கதான் அவருடைய அந்த கிராஃப் வந்து இன்னும் மேல எகுறுது. India ல அவர் காட்டினதுங்கிறதெல்லாம் தாண்டி நேஷனல் டீமை விடு ஐபிஎல் டீமை நான் என்ன பண்றேன் பாருன்னு அவருடைய ட்ராக் ரெக்கார்டு அங்க மாறுது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, Gautam Gambhir பின்னாடி இப்படி நம்மளுடைய இவங்கெல்லாம் வந்து போறதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மாடர்ன் எரா கிரிக்கெட் இருக்கு. அதாவது இந்த கோச்சா இருக்க போறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எனக்கும் பிளேயர்ஸ்க்கும் நடுவில் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கேப் இருக்குது அப்படின்னா என்னால வந்து அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணி அவங்கள உள்ள கொண்டு வரதுக்கு அது மிகப்பெரிய கஷ்டம். இப்ப வந்து Gautam Gambhir வந்து நீங்க அதுக்கு முன்னாடி கூடிய ராகுல் டிராவிட பாருங்க. ராகுல் டிராவிட் இப்போ இரு ஐம்பத்தி ஒரு வயது வீரர். அவருக்கும் ஒரு இருபத்தஞ்சு வயசு வீரருக்கும் நடுவுல டீம்ல இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒரு வயசுக்கு நடுவுல இருக்கவங்க பாத்தீங்கன்னா முப்பது வருஷம் கேப் இருக்கு. இந்த தேர்ட்டி இயர்ஸ் ஆஃப் கேப்ங்கிறது வந்து இந்த காலகட்டத்துக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ராகுல் டிராவிட் ஒரு நல்ல கோச் இல்லைன்னு நம்ம சொல்லலை. பட் ஆனா அதை காட்டிலும் இன்னொரு ஒன்பது வயசு சிறுவராக நாற்பத்தி ரெண்டு வயதுல இருக்கக்கூடிய Gautam Gambhir அப்படிங்கிறவர் வந்துட்டு கண்டிப்பா இன்னொரு பெட்டர் ஆப்ஷன். சோ ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுல இருக்கிறவங்கன்றவங்க வந்துட்டு இப்பதான் கிரிக்கெட்டை விளையாடி முடிச்சு வெளியே வந்திருக்கிறாங்க. நாற்பது வயசு வரைக்கும் விளையாடுறாங்கப்பா, ஒரு முப்பத்தி ஏழு வயசு விளையாடுறாங்கப்பா. நாற்பது நாற்பத்தி ரெண்டுல இருக்கிறவங்க வந்து இப்பதான் விளையாடி முடிச்சிருப்பாங்க. சோ அவங்களுக்கு லேட்டஸ்டா கூடிய எல்லா விஷயங்களும் ஓரளவுக்கு அட்லீஸ்ட் தெரியும். ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுல விளையாடிட்டு இருக்கிறவங்களை விட அட்லீஸ்ட் ஓரளவு கொஞ்சம் பக்கத்துல யாருக்கு வந்து இந்த இப்ப இருக்கக்கூடிய கிரிக்கெட்டிங்க்கு ஏத்த மாதிரி எல்லாமே அப்டேட்டடா, இந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி ஓல்ட் ஸ்கூல் கிரிக்கெட்லாம் இல்லாம நியூ பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்ல இருப்பாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுல இருக்கிறவங்க. அதனால Gautam Gambhir இன்னும் ஒரு மிகப்பெரிய பெட்டர் சாய்ஸ். ஏன் ஒரு ஐம்பது அறுபது வயசுல அறுபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய கோச்சுக்கெல்லாம் போகாம இவர்கிட்ட வராங்க அப்படின்னா இதுவும் ஒரு ஆடட் வேல்யூ நம்மளுடைய கௌதம் கம்பீருக்கு சொல்லலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு அத்தாரிட்டேட்டிவான கோச். அதாவது எனக்கு இதுதான் வேணும். இப்ப பாருங்க, இந்த மீட்டிங் போயிட்டு வரும்போதே டிமாண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்காரு. அதெல்லாம் நம்ம அடுத்ததா பார்ப்போம் இந்த வீடியோலயே. பட் இவர் ஒரு அத்தாரிட்டேட்டிவான கோச் ஏன் சொல்றோம்னா, இந்த கே கே ஆருக்குள்ள கூட இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் உள்ளே சேர்த்தாங்க. அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்டதெல்லாம் என்ன அப்படின்னா, ஐயா அப்படின்னு நான் கேட்கிறேன், நீ கேட்காத என்கிட்ட, நான் என்ன வேணும் நான் என்கிட்ட இருந்து கேட்கறேன்னு சொல்லி டிமாண்ட்ஸ் எடுத்து வச்சார். நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் இருப்பேன், எனக்கு இதெல்லாம் வேணும், அதெல்லாம் வேணும், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கக்கூடாது. சரி உள்ள எழுத்தாச்சு, ரைட் ஓகே ஐயா வாங்க. ஷாருக் கான் தான் சொன்னாரு, எல்எஸ்ஜில எதுக்கு தேவையில்லாம நம்ம பையன் போயிட்டு இருக்கிறான், இங்க கேப்டன் வந்து கப்படிச்சு கொடுத்த பையன் நம்ம டீமுக்கே வர சொல்லு அப்படின்னு கே கே ஆருடைய ஓனர் எஸ்ஆர்ஹெச் சொல்லி தான், எஸ்ஆர்கே சொல்லி தான் நான் உங்களை இங்க வர வச்சேன், அதனால தயவு செய்து வாங்க ஐயா அப்படின்னு கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிட்டான். வந்ததுக்கு அப்புறம் பிளேயர்ஸ் கிட்டையும் போய் தலைவன் சொல்லிட்டான், எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது, இப்படி இருக்கிறதா தான் டீம்ல இருங்க, இப்படிதான் விளையாடணும் இப்படின்னு தன்னுடைய அந்த ஒரு இதை வந்து மற்ற கோச்சும் எல்லாரும் உள்ள வந்தோடனே இதெல்லாம் சொல்லுவாங்க. பட் அது இன்னும் இவருக்கு ஒரு பேர் இருக்குது ஏற்கனவே, ரொம்ப அரகண்டான ஆளு, கோவக்காரரு, கடுப்பாயிருவாரு, மூஞ்சில சிரிப்பே வராது. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்கனவே Gautam Gambhir கிட்ட இருக்குது. ஸோ அதனால Gautam Gambhir ரொம்ப அடமண்டான ஆள்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இது வேணும், அதுக்கு நான் இதைத்தான் பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ அந்த வகையில இதுக்கு முன்னாடி இருந்த கோச்சுகளெல்லாம் விட இவரு அந்த விஷயத்துல இன்னும் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஆளு. இவரை பார்த்தா எல்லாருமே ஐயோ இப்ப லைட்டா ஜெர்க் ஆயிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஆள். கோவம் தான் டபக்குன்னு கத்தி மூஞ்சில அடிச்ச மாதிரி போட்டு ஓ இந்த பக்கம் அப்படின்ற அப்புறம் நம்மளால அந்த மாதிரி ஒரு ஆள். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த நாலு காரணங்களை தாண்டி முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இவரு Gautam Gambhir அப்படின்ற அந்த ஒரு காரணமே போதும். ஸோ இந்த நாலு விஷயங்கள் இருக்கக்கூடியதை வச்சு Gautam Gambhir எடுத்திருக்கிற BCCI கண்டிப்பா இவரை தான் வந்து ஃபுல் டைம் கோச்சா அப்பாயிண்ட் பண்ண போறாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு இவர் தான் இருப்பாப்புலங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சு போச்சு. Two to three years minimum confirm அப்படிதான் கான்ட்ராக்ட் போக போகுது. இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது இந்த வீடியோல கௌதம் கம்பீருடைய டிமாண்ட்ஸ். என்னென்ன டிமாண்ட்ஸை BCCI கிட்ட Gautam Gambhir எடுத்து வைத்துள்ளார், இதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல நம்பர் ஒன் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐயா எனக்கு வந்து டீம்ல மொத்த கண்ட்ரோல் வேணும்யா, இந்த BCCI கமிட்டிலாம் அந்த ஜென்ரல் கிரிக்கெட் பாடிலாம் உள்ளுக்குள்ள வரவே கூடாது. எதுவா இருந்தாலும் அது என்னோடது தான். அந்த குறுக்கிடுதல், தலையிடுதல் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன். டாடா பாய் பாய் கத்தம் ஹோகயான்னு சொல்லி. ஓகேவா? இதுதான் எனக்கு அந்த கம்ப்ளீட் ஃப்ரீடம் வேணும், என்னுடைய சுதந்திரம் இந்த இடத்துல பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்பர் ஒன். அடுத்தது ரெண்டாவது அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு வந்து என்னுடைய ஓன் சப்போர்ட் ஸ்டாஃப் யாருங்கிறத நான் சூஸ் பண்ணணும் ஐயா. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நீங்க வந்து உங்களுடைய எக்ஸிஸ்டிங் கோச் ஸ்டாஃப்லாம் முடிச்சு அனுப்பி விட்டுறலாம். விக்ரம் சிங் ரத்தோர் ஆகட்டும், பவுலிங் கோச் பராஸ் மாம்பரேவாகட்டும், ஃபீல்டிங் கோச் திலீப் ஆகட்டும், எல்லாத்தையும் அனுப்பி விட்டுருங்க வீட்டுக்கு. நான் என்னுடைய டீமை நான் தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. மூன்றாவது என்ன அப்படின்னா, Gambhir twenty twenty five Champions Trophy உள்ள நல்லபடியா பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட சொல்லுங்க. அதுதான் லாஸ்ட் சான்ஸ் சீனியர் பிளேயர்ஸ்க்கு. அதுலயும் இந்த சீனியர் பிளேயர்ஸ் இத்தனை வருஷங்களுக்கு வயசுக்கு மேல இருக்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் விளையாடலைன்னா அவங்களுக்கு அதோட டாடா பை பை. அடுத்து நான் வேற புது ஆட்களை உள்ள இறக்கிடுவேன். ஐபிஎல்ல நல்லா நல்லா விளையாடுற பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த லோக்கல் கிரிக்கெட்ல விளையாடுறவங்க ரஞ்சி டிராஃபி அவங்க நிறைய பசங்க இருக்கிறாங்க உள்ள, எல்லாத்தையும் உள்ள இறக்கிடலாம், நான் ரெடி. ஆனா twenty twenty five Champions Trophy தான் கடைசி வாய்ப்பு உங்களுடைய சீனியர் பிளேயர்ஸ்க்கு. அது யாரா வேணா இருக்கட்டும், அவங்க அதுக்கப்புறம் அந்த டோர்னமெண்ட்டை ஒழுங்கா விளையாடலன்னா கிளம்பி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை எடுத்து வச்சிருக்காரு. யாரை பத்தி இருக்கும் இது? Virat Kohli யை பத்தி மட்டுமா அப்படின்னா இல்ல, Rohit Sharma, Virat Kohli, ரவீந்திர ஜடேஜா இப்படின்னு எல்லா சீனியர் பிளேயர்ஸும் சேர்த்து தான் இதெல்லாம். கிட்டத்தட்ட இவங்க மூணு பேரை தான் முக்கியமா சொல்லிக்கிறதாக கூறப்படுது. ஸோ இந்த மூணாவது ரூல் எடுத்து வச்சு நாலாவதா அவர் என்ன வச்சிருக்கிறாப்புல அப்படின்னா, எனக்கு ஒரு செப்பரேட் டீமை முதல்ல ரெடி பண்ணிடணும் ஐயா. இப்ப இங்கிலாந்துலாம் எப்படி வச்சிருக்காங்க அந்த மாதிரி செப்பரேட் டீம். ரெட் பால் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்னாலே இது செப்பரேட் தான், ஒயிட் பாலுக்கு செப்பரேட். அது நீ டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி ஓவருக்குள்ள அதுல வேணுமான்ற மாற்றங்களை நம்ம பண்ணிக்கலாம். பட் ரெட் பால் கிரிக்கெட்டுக்கு செப்பரேட். இவங்க எல்லாம் ப்ராப்பர் டெஸ்ட் கிரிக்கெட்டை விளையாட போறாங்கப்பான்ற மாதிரி ஒரு டீமை நான் ரெடி பண்ணணும்னு இருக்காரு. இவர் இவர்கிட்ட எனக்கு இன்னொரு கோரிக்கைனா, இவங்களும் இந்த பேஸ் பால் கூஸ் பால் கிரிக்கெட்லாம் விளையாடாம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா விளையாடலாம். பட் அதே சமயத்துல ஒரு சத்தேஸ்வர் புஜாரா, ஒரு அஜிங்கிய ரஹானே மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர் டெஸ்ட் பேட்ஸ்மேனை விட்டுறாம கை விட்டுறாம அவங்கள மாதிரி ஆட்களை உள்ள வச்சுக்கிட்டா அந்த டெஸ்ட் கிரிக்கெட் அலைவா இருக்கும், அதோடைய நேச்சர் தன்மை மாறாம அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் ஐயா. Gautam Gambhir படிப்பாரா அந்த வீடியோ கேட்பாரா? ஐயோ இங்கிலீஷ்ல வர இல்லையா வீடியோ, சரி ரைட் ஐயா டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்ப சொல்றேன். அடுத்தது அஞ்சாவது கோரிக்கை என்ன அவர் வைக்கிறாரா? இல்ல இல்ல கோரிக்கை எல்லாம் கிடையாது. அஞ்சாவது கண்டிஷன் நிபந்தனை என்ன வைக்கிறார் அப்படின்னா, செப்பரேட்டான டெஸ்ட் டீமுங்கிறத விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்புக்கு நான் இப்ப இருந்தே ஆரம்பிச்சிருவேன் ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்புக்கு நான் என்னைக்கு கோச்சாக உள்ள போறேனோ அந்த நிமிஷத்துல இருந்து எல்லாமே ஆரம்பிச்சிடும், அதுக்கான வேலைகள் எல்லாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால கே கே ஆர் அணியை மூணாவது ஐபிஎல் டைட்டில் அடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த எக்ஸம்பிளரியான அவருடைய மேனேஜர் ஸ்கில்ஸ் வச்சிருந்த Gautam Gambhir அவர்கள் இப்போ இந்திய அணியவும் அவங்களுடைய அடுத்த கப் அடிக்கிறதுக்கு, அதாவது இத்தனை நாள் ரெண்டாயிரத்தி பதினோருக்கு அப்புறமா இருக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய டிராட்டை சரி பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வரக்கூடிய வேர்ல்டு கப்பை அடிச்சு கொடுப்பாரா, என்ன பண்ண போறாரு, இது எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Gautam Gambhir இதன் மூலமாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கோச்சா கண்ணுக்கு தெரிகிறாரு? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரையும் உங்களுக்கு உங்கள் படம். Okay bye.